கேவலமான அந்த பாட்டை வச்சுக்கிட்டு அவ உதறெல்லாம் கடிச்சுக்கிட்டு. நண்பர்களை, இதை விட மோசமான அடிக்ஷன் இந்த சமூகத்தில் இருக்கான்னு கேட்குறேன்.
ஒரு பையனை நடிக்க சொன்னா அவனை மூஞ்சில குத்துவேன், மூஞ்சில குத்துவேன், இப்படியா பேசுறது? ஏங்க டைரக்டர் மிஸ்கின் சார்ட்ட கேட்கிறேன், உங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேசுனதுக்கு, அசிங்கமான வார்த்தையில பிரஸ் மீட்ல பேசுனதுக்கு வன்மையாக கண்டிக்கின்றோம். இது என்னங்க வார்த்தை? இந்த வார்த்தை உங்க வயசுக்கு ஏற்ற மெச்சூரிட்டியா? நீங்க படிச்சிருக்கீங்களா படிக்கலையா? படிச்ச பட்டதாரியா? உங்களுக்கு நாகரிகம்னா என்னன்னு தெரியுமா? சபை நாகரிகம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
டைரக்டர் மிஸ்கின் சமீபத்துல நடந்த பாட்டில் ராதா மூவி பிரஸ் மீட்ல பேசினது சமூக வலைத்தளங்கள்ல பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். பிரஸ் மீட்ல பேசக்கூடாத வார்த்தைகள் அவர் பேசியதா சொல்லப்படுது. குடிப்பழக்கம் தவறானது அப்படின்னு சொல்ற படம் தான் பாட்டில் ராதா. ஆனா அந்த பிரஸ் மீட்ல குடிக்கிறவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறதா அவர் கருத்துக்கள் பகிர்ந்திருக்காரு. அது பெரிய விமர்சனமும் ஏற்படுத்தியிருக்கு. லிரிசிஸ்ட் தாமரையும் டைரக்டர் மிஸ்கினுடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.